குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒயிட் புலாவ் தான் பண்ணியிருக்கேன். மஷ்ரூம் போட்டு குக்கரில் தான் பண்ணேன். பாருங்கள் சாதம் எப்படி இருக்குன்ட்டு. வாசனையும் சாப்பிட்றதுக்கு எல்லாம் டேஸ்ட்டாக இருந்தது. அது சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா வஞ்சிர மீன் குட்டி வந்து வறுத்துருக்கேன். இதுதான் இன்றைக்கி மதியத்துக்கான என்னுடைய லஞ்ச். ஓகே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இடையில என்னன்னு கொஞ்சம் வர முடியல, வேலையாக இருக்குது. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாத வரைக்கும் தான் எங்களால் முன்னுக்கேற முடியும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மசாலாலாம் பாருங்கள், உதறவே இல்லை, நல்லாயிருக்கு அப்படியே. Okay guys, bye.